சிதம்பரம் நகராட்சிக்கு சாக்கடை அடைச்சிக்கிச்சு இந்த பெட்ரோல் பங்கு. இதில் பூரா எல்லாம் அடைச்சிக்கிட்டு பேரல் கிடக்கு பாருங்கள். எல்லாம் குப்பை டெஸ்ட்டு பண்ணா இருக்குது. அடைச்சிக்கிட்ட பிறகு அப்புறம் அரசாங்கத்து பணத்தை செலவு பண்ணாதீங்க, பார்த்துக்குங்க. Location petrol bunk, police quarters பக்கத்தில். யாரும் கேட்க மாட்டாங்க, யூடிஐ முருகன் டீம் மட்டும்தான் கேட்கும். இதை அவசியம் வந்து பாருங்கள். நகராட்சி உடனே நடவடிக்கை எடுங்க. அப்போ எல்லாம் அடைச்சிக்கிச்சுன்னா கவர்மெண்ட் பணத்தை செலவு பண்ணாதீங்கப்பா. ஸ்டாலின் அண்ணா சின்னவர்லாம் சொல்லியிருக்காரு வேலை, பார்த்துங்க. பூரா அடைச்சிக்கிட்டு நிற்கிது. இப்பயே அடைச்சிக்கிச்சு. இதை நீங்கள் சரி செய்யலைன்னா ஊருக்குள்ளே தண்ணி, சாக்கடை தண்ணி வீட்டுக்குள்ளே பூந்துடும், பார்த்துங்கப்பா. யூடிஐ முருகன் அன்புடன். ஐயா, சாக்கடை தண்ணியை வந்து ஊருக்குள்ளே பூந்துக்கும், எல்லாம் அடைச்சிக்கிட்டு நிற்கிது. பேரல் கிடக்கு அங்கே, அதில் பார்த்துங்க. லொக்கேஷனை வந்து பச்சைப்பா ஸ்கூலில் இந்த போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கும் பக்கத்தில் பாருது. நகராட்சி உடனே நடவடிக்கை எடுங்க. இதெல்லாம் அப்படியே ரவுண்ட்ஸில் இருங்கப்பா, சுற்றிக்கிட்டே இருங்க. அதிகாரிலாம் உட்காராதீங்க வீட்டில். எங்கெங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் சம்பளம் வாங்குறதுக்கு யூடிஎம் முருகன் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. பூரா பெரிய மழை இருக்குன்றாங்க, தண்ணி இருக்குன்றாங்க. வெள்ளம் வந்ததுன்னா ஃபுல்லாக மாட்டிக்கும். எல்லாம் ஸ்லாப்லாம் உடஞ்சி கிடக்கு. இந்த காவையெல்லாம் பார்த்துங்க. மக்களுக்கு உதவி செய்யுங்கய்யா. இடிஞ்சு கிடிஞ்சு விழுந்து ஏதாவது சேதாரணம் ஆகிட போகுது, பைப் லைன் உடஞ்சிட போகுது, பார்த்துங்க. போர்க்கால அடிப்படையில் வேலை செய்யுங்க. ஏதாவது அதுக்கு ஒரு பில்லு போட்டு போகிற வரைக்கும் பார்த்துட்டு இருக்காதீங்க. நான் நன்றி, வணக்கம். சிதம்பரம் நகராட்சிக்கு அன்புடன் வேண்டுகோள். மழை போகிறதுக்குள்ளே எங்கெங்கே சாக்கடை காவாக இருக்கோ எல்லாத்தையும் வந்து சீரமைப்பு பண்ணுங்கப்பா. மெயின் ரோடு இது. இந்த மெயின் ரோட்லேயே இப்படி கிடக்கு. என்ன பண்ணுறீங்க அதிகாரின்னு தெரில. ஆ நன்றி.